வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம்
ரியாஸ் ஹாரிஸ்,
மதிவதனி குமார்.
நத்தாரை வரவேற்பதற்கு நாட்டு மக்கள் தயாராகி வருகின்றனர்.
ஏற்கனவே பல நாடுகள் இயேசு பாலகனின் பிறப்பை கொண்டாட ஆரம்பித்துள்ளன.
அது தொடர்பிலான தகவல்கள் தொடரும் செய்தியில்.
அதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இயேசு பாலகனின் பிறப்பை கொண்டாடும் நத்தார் பண்டிகைக்கு இன்னும் சில மணித்தியாலங்களே உள்ளன. தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு ஆராதனைகள். பிரதான ஆராதனை சாயல வியாகுல அன்னை தேவாலயத்தில். தேவாலயங்களில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடு. கிழக்கு மாகாண அபிவிருத்திக்கு இந்தியாவிடமிருந்து இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தோரு மில்லியன் ரூபா. மக்களுடனான கலந்துரையாடலின் பின்னரே எந்த ஒரு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்படும். அமைச்சரவை பேச்சாளர் அறிவிப்பு. சாயலவில் உள்ள வீடொன்றின் மீது இரண்டாவது தடவையாகவும் துப்பாக்கி பிரயோகம். இந்த வருடம் நூறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், ஐம்பத்தைந்து பேர் பலி.
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் நத்தார் பண்டிகைக்கு இன்னும் சில மடத்தியாளங்களே உள்ளன. இலங்கையில் உள்ள கிறிஸ்தவர்கள் உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களுடன் இணைந்து நத்தார் பண்டிகையை வரவேற்க தயாராகியுள்ளனர்.
அவரால் அரச மாளிகையில் பிறப்பதற்கு இயலுமாக இருப்பினும் ஏழைகளுக்காக தொழுவத்தில் பிறந்து உலகிற்கு விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் போதித்த இரட்சகரின் பிறந்த நாளே நத்தார் தினமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் இயேசு கிறிஸ்து பெத்லகேம் நகரில் உள்ள தொழுவத்தில் ஏழைகள், உலகின் துன்பப்படும் அனைத்து மக்களுக்காகவும் பிறந்தார். லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தமக்கு விடுதலையின் பாதையை காண்பித்த அந்த போதகரின் பிறப்பை மன மகிழ்வுடன் கொண்டாடுகின்றனர். உலகின் பிரதம நத்தார் ஆராதனை வத்திக்கானில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் நடைபெறவுள்ளது. இந்த ஆராதனைக்கு பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தலைமை தாங்குவார். அதன் பின்னர் சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நத்தார் செய்தியை மக்களுக்கு அறிவிப்பார். நாட்டின் பிரதான ஆராதனை இந்த வருடம் ஜாயில வியாக்குல அன்னை தேவாலயத்தில் கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் தலைமையில் நடைபெறவுள்ளது. நாளை பிறக்கவிருக்கும் நத்தாரை வரவேற்க கொழும்பு வாழ் மக்களும் மிகுந்த ஆர்வத்துடன் தயாராகி வருகின்றனர்.
இந்த பாருங்க, கிறிஸ்மஸ் வேணா பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கு.
ஆமா, பரவாயில்ல, விலை குறைவா இருக்கு. சந்தோஷமா இருக்கு, கிறிஸ்மஸ் கொண்டாடலாம்.
சீசன்.
போன முறையை விட இந்த முறை எல்லாரும் கொண்டாடுறது நல்லா ஆர்வம் காட்டுறாங்க. கொண்டாடுற மாதிரி இருக்கு.
ஹாப்பியாக இருக்கு. விலைகள் எல்லாம் சுமாராக இருக்குது, நல்லதாக இருக்குது.
நான் தற்பொழுது கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே அமைந்திருக்கிற அனைத்து கடைகளிலுமே அதிகளவான மக்கள் வருகை தந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு தற்பொழுது தயாராகி கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. நியூஸ் செய்திகளுக்காக கொழும்பு புறக்கோட்டையிலிருந்து பேணி.
மன்னார் மக்கள் மலரவுள்ள நத்தாரை வரவேற்பதற்கு ஆயத்தமாக உள்ளனர். தேவாலயங்களை துப்புரவு செய்வது, அலங்கரிப்பதில் மக்கள் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர்.
யாழ் நகரின் பல்வேறு இடங்களில் நத்தார் அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. புத்தளத்திலும் நத்தார் பொருட்கொள்வனவு இவ்வாறு பதிவாகியிருந்தது. திருகோணமலை நகரிலும் மக்கள் இவ்வாறு பொருட்கொள்வனவில் ஈடுபட்டனர். மூதூர் இருதயநாதர் தேவாலய வளாகமும் மின் விளக்குகளால் இவ்வாறாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தலப்பாக்கலை மட்டுக்கலை புனித அந்தோனியார் தேவாலயத்திலும் நள்ளிரவு ஆராதனைக்கான தயார்படுத்தல்கள் இவ்வாறு பதிவாகின. ஹட்டன் நகரத்தில் இவ்வாறான காட்சிகள் இன்று பதிவாகின. ஹட்டன் திருச்சிலுவை தேவாலயத்திலும் நத்தார் ஆயத்த நிகழ்வுகள் இவ்வாறு இடம்பெற்றன. பண்டிகை காலத்தில் கொழும்புக்கு வருகை தரும் மக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் பொருட்டு ஆறாயிரத்து ஐநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். சிவில் ஆடைகளில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசாரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். நாட்டின் ஏனைய பகுதிகளின் பாதுகாப்பிற்காக சுமார் நாற்பத்தாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் சமூக பொருளாதார அபிவிருத்தி மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் ஊடாக இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தொரு மில்லியன் ரூபாய் நிதி உதவி கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி திட்டங்களுக்காக வழங்கப்படவுள்ளது.
ඉන්දියාව සහ ශ්‍රී ලංකාව අතර
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் சமூக பொருளாதார அபிவிருத்தி மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திடுவதன் ஊடாக இந்திய அரசாங்கத்தினால் இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் நிதியுதவி கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக வழங்கப்படவுள்ளது. இதனூடாக முப்பத்து மூன்று திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதன் பிரகாரம் கல்விக்காக முன்னூற்றி ஐம்பது மில்லியனும், சுகாதாரத்திற்காக எழுநூற்றி எண்பது மில்லியனும், விவசாயத்திற்காக அறுநூற்றி இருபது மில்லியனும், மீன்பிடிக்காக இருநூற்றி முப்பது மில்லியன் உள்ளடங்கலாக இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
කැබිනට් මණ්ඩලය විසින් මේ කැබිනට් පත්‍රිකාව විසින් අනුමැතිය ලබා දෙනු ලැබුවා.
විශාල චෝදනාවක් එල්ල කරනවා සමාජ මාධ්‍ය හා හැමතැනම.
பாரிய குற்றச்சாட்டு ஒன்று சமூக ஊடகங்களில் பரவுகின்றது. எட்கா உடன்படிக்கைக்கு எதிராக நூலகத்திற்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். தற்போது ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ளீர்கள் அல்லது கையெழுத்திட தீர்மானித்துள்ளீர்கள். அப்படியென்றால் இந்தியா தற்போது நல்லதா என கேட்கின்றனர்.
හොඳයි වගේ එකක්.
ඕනෑම ජාත්‍යන්තර වෙළඳ ආරක්ෂක
சர்வதேச சந்தை பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டே உடன்படிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். எந்தவொரு உடன்படிக்கை தொடர்பிலும் பகிரங்கமாக பேசுவதற்கு நாம் தயாராக உள்ளோம். இந்தியாவுடன் மாத்திரமல்ல, எந்தவொரு நாட்டுடனும் அது தொடர்பான உடன்படிக்கையை ஆராய்ந்து பார்த்து செயற்பட தயாராக உள்ளோம். நாம் கையெழுத்திடும் ஒப்பந்தங்கள் தொடர்பில் மக்களுடன் பகிரங்கமாக கலந்துரையாடுவோம். தற்போதுள்ள ஒப்பந்தம் தொடர்பில் கலந்துரையாடல் மாத்திரமே இடம்பெற்றுள்ளது. அந்த கலந்துரையாடலை முன்னோக்கி கொண்டு செல்ல தயாராக உள்ளோம். அப்படியில்லாமல் ஒன்று கூட கையெழுத்திட்டு நிறைவு செய்யப்படவில்லை.
මේවා එකක්වත් අත්සන් කරලා අවසන් නැහැ.
சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடலின் மன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பதினேழு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கையின் மன்னார் கடற்பரப்பில் அத்துமீறி குற்றச்சாட்டில் பதினேழு இந்திய மீனவர்கள் நேற்றிரவு கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்களின் இரண்டு படகுகளையும் கடற்படையினர் கைப்பற்றினர். இந்த மீனவர்கள் தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் மன்னார் மாவட்ட கடற்றொழில் நேரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதன் பின்னர் மன்னார் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் எம் எம் ரத்தீப் அகமது இந்திய மீனவர்கள் பதினேழு பேரையும் எதிர்வரும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டதாக மன்னார் மாவட்ட கடற்றொழில் நேரியல் வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் விஸ்வலிங்கம் கலிஸ்டன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். அதற்கமைய வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட ஐநூற்று ஐம்பத்து நான்கு இந்திய மீனவர்கள் எழுபத்தி இரண்டு படகுகளுடன் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே இன்றைய அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
ගිය සතියේ ජනාධිපතිතුමා
கடந்த வாரம் ஜனாதிபதி இந்தியாவுக்கு சென்றார். எனினும் தொடர்ச்சியாக இந்திய மீனவர்கள் எமது கடற்பரப்புக்கு வருகை தந்து மீன் வளங்களை கைப்பற்றிச் செல்கின்றனர். இது தொடர்பில் ஏன் கலந்துரையாடப்படவில்லை?
සාකච්ඡා වුණේ නැත්තේ?
එක දවසක යන ප්‍රශ්නයක් නෙමෙයි, ඔබ කිව්වා වගේම කාලයක් තිස්සේ දිනපතා යන ප්‍රශ්නයක් බවට පත් වෙලා තියෙනවා.
இந்த பிரச்சனையை பேச்சுவார்த்தையூடாகவே தீர்க்க முடியும். இது தொடர்பில் அரசாங்கம் தொடர்ச்சியாக கவனம் செலுத்தியுள்ளது. ராஜதந்திர ரீதியில் கலந்துரையாடி பிரச்சினைக்கு நிலையான தீர்வை காண வேண்டும். ஜனாதிபதியின் விஜயத்தினூடாக மாத்திரம் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. எமது மீனவர்களை ஸ்திரப்படுத்துவதுடன் அவர்களை பாதுகாப்பதற்கான வேலை திட்டத்தையும் எமது கடற்பரப்பை பாதுகாக்கும் வேலை திட்டத்தையும் முன்னெடுத்துள்ளோம்.
නමුත් අපි ඒක ගැන අවධානය යොමු කරලා තියෙන්නේ අපේ ධීවරයත් ශක්තිමත් කරමින් ආරක්ෂා කරමින් ඉන්න අතරේ අපේ මුහුදු සීමාව ආරක්ෂා කරගන්න.
இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவு தொடர்பில் தமிழகத்தின் ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம் அண்மையில் நிறைவேற்றிய தீர்மானம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கும் அமைச்சரவை பேச்சாளர் பதிலளித்தார்.
කච්චති දූපත සම්බන්ධයෙන් ඇත්තටම
கச்சத்தீவு தொடர்பில் இந்திய அரசாங்கம் எம்மிடம் எவ்வித கோரிக்கையையும் விடுக்கவில்லை. அது தொடர்பில் கலந்துரையாடவும் இல்லை. இந்தியாவில் உள்ள கட்சி ஒன்று தொடர்பில் கவனம் செலுத்த தேவையில்லை. இந்திய மத்திய அரசாங்கம் கோரிக்கை விடுக்கும் பட்சத்தில் அது தொடர்பான கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க முடியும்.
සාකච්ඡා ආරම්භ කරන්න පුළුවන්.
இதனிடையே அண்மையில் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொட்டம் ட்ரோலிங் முறைமையினால் இலங்கையின் கடல் வளம் அளிக்கப்படுவதை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார்.
சீன அரசாங்கத்தினால் கடற்றொழிலாளர்களுக்காக வழங்கப்பட்ட மீன்பிடி வலைகள் இன்றும் யாழ்ப்பாணத்தில் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
சீன அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட மீன்பிடி வலைகள் யாழ் மாவட்டத்தின் மணியந்தோட்டம், உதயபுரம், கொழும்புத்துறை, சுழிப்புரம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட இருநூறு கடற்றொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டன. யாழ்ப்பாணம் கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தில் கடற்றொழிலாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறு வலைகள் வீதம் வழங்கப்பட்டன. யாழ் மாவட்டத்தில் மூவாயிரத்து அறுநூற்று பதினான்கு பயனாளிகளுக்கு மீன்பிடி வலைகள் வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த விலை எங்களுக்கு தந்ததுக்கு பெரிய ஒரு உதவி சீனா அரசாங்கத்துக்கும் அரசு இலங்கை அரசாங்கத்துக்கும். எங்களோட இடத்துக்கு இது இந்த விலை பாவிக்கிறதுக்கு உகந்தது.
சரியான கஷ்டப்பட்ட நாங்கள்லாம் இப்போ இப்போத்தைய காலத்தில் இது இப்போ நேசி இல்லைன்ட்டு எல்லாரும் இதை கைவிடணும். ஆனால் நாங்கள் இதை செய்து கொண்டு வருவோம். எங்களுக்கு எந்த நாள் பிரச்சனை இல்லாத வேலை இது. எங்களுக்கு எந்த காலம் அரசாங்கம் தந்தால் நாங்கள் அதை உபயோகத்தான் படுத்துவோம். அதை நாங்கள் அநியாயமாக செய்ய மாட்டோம்.
நாட்டுக்குள் பிரவேசித்த நூற்று மூன்று மியன்மார் அகதிகள் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமான நிலைய முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மியன்மாரைச் சேர்ந்த இவர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு குறித்த முகாமுக்கு இவர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இன்று தெரிவித்தார். இன்றைய திருகோணமலை அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மியன்மார் அகதிகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இந்த நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற சட்டவிரோத குடிய குடிவரவாளர்களான மியன்மார் பிரஜைகள் தொடர்பான திருகோணமலை துறைமுகத்தில் வைத்து அவர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளையும் பூர்த்தி செய்ய நாங்கள் ஆரம்பித்தோம். அரசாங்கம் எம்மால் உயரிய மட்டத்தில் நாங்கள் அவர்களுக்கான அந்த வசதி வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருந்தோம். மிரிகானையில் இவர்களுக்கான அந்த தடுப்பு முகாம்களில் இருக்கின்ற இடவசதி போதாமை காரணமாக நாங்கள் இவர்களை தற்பொழுது முல்லைத்தீவுக்கு நாங்கள் அனுப்பி வைத்திருக்கின்றோம். முல்லைத்தீவில் ஒரு முகாமில் இவர்கள் இருக்கின்றார்கள். இதன் நோக்கம் இவர்களுக்கான போதிய இடவசதி தேவை, அது போன்று இவர்களுக்கான பாதுகாப்பான ஒரு சரண் இடம் தேவை. அவை அதனை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். சரியான வகையிலே நாங்கள் தீர்மானம் எடுப்போம். இந்த விடயம் தொடர்பாக வெளிவிவகார அமைச்சும் அரச பரிபாலன அமைச்சும் பொதுமக்கள் பாதுகாப்பு அதுவும் அது போன்று பாதுகாப்புத்துறையும் சுகாதாரத்துறையும் உள்ளிட்ட பலர் ஒன்றாக ஒருங்கமைத்து செயற்பட்டு வருகின்றார்கள். ஆகவே
மியன்மார் அகதிகள் உள்ளிட்ட நூற்று பதினைந்து பேர் பயணித்த படகு சிஎஃப் Sri Lanka வின் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கடற்பரப்புக்குள் கடந்த வியாழக்கிழமை நுழைந்தது. படகில் இருந்தவர்களில் நாற்பத்தைந்து சிறுவர்களும் இருபத்தி நான்கு பெண்களும் நாற்பத்தி ஆறு ஆண்களும் அடங்குகின்றனர். இந்த படகை இலங்கை கடற்படையினர் திருகோணமலை துறைமுகத்துக்கு கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை கொண்டு சென்றதுடன் அதிலிருந்து அகதிகள் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இவர்கள் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமான நிலைய முகாமுக்கு நேற்று மாலை அனுப்பப்பட்டனர். இவர்களை படகு மூலம் அழைத்து வந்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த படகிலிருந்து பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
செய்திகள் தொடர்கின்றன. ஜாயில புனித அண்ணம்மாள் பகுதியிலுள்ள வீடொன்றை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் வந்த இருவரினால் இன்று அதிகாலை துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
துப்பாக்கிச் சூட்டினால் வீட்டின் நுழைவாயில் சுவர் அருகிலுள்ள இரண்டு வீடுகளின் மதில்களுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்ட போது வீட்டில் எவரும் இருக்கவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியில் இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் நாற்பது தடவைகள் சுடப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவதாக கூறப்படும் பட்டுவத்தே சாமர என்பவரின் உறவினரின் வீட்டை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னரும் கடந்த பதினைந்தாம் தேதி இரவும் குறித்த வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகளினால் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நூறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. ஐம்பத்தி ஐந்து பேர் துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்காகி உயிரிழந்துள்ளனர். இதேவேளை யக்கல வீரகுல கொஸ்கதவள பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. முப்பது வயதானவர் இதில் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியினை உபயோகித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை திட்டமிட்ட குற்றச்செயல்கள் மற்றும் போக்குவரத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள், பிரதி போலீஸ் மா அதிபர்களும் இதில் அடங்குகின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் இந்த குழுவில் அடங்குவதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். குற்றச்செயல்கள், போக்குவரத்து விபத்துக்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் குறித்த குழு செயற்படுகின்றது.
துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், ஊழல் எதிர்ப்பு செயற்பாடுகள் தொடர்பில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர்.
පාතාලය ඔස්සමින් පවතිනවා.
பாதாள உலக கோஷ்டியினர் மீண்டும் தலை தூக்கியுள்ளனர்.
ඒ වගේම කුඩු සලින්දු හා කොඩිලෙසි යාලා කියලා වාර්තා වෙනවා.
அத்துடன் குடு சலிந்து பொடிலெசி ஆகியோர் நாட்டிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக அறிய கிடைக்கின்றது.
පාතාලය
பாதாள உலக கோஷ்டியினரை கட்டுப்படுத்துவதற்கு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளை அறிந்து கொள்ள முடியுமா?
කියලා දැනගන්න පුළුවන්.
අපි පාතාලයත්
பாதாள உலக கோஷ்டியை ஒழித்தல், போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் கலந்துரையாடுவது முக்கியமல்ல.
මං හිතන්නේ අපි ගන්න ක්‍රියාමාර්ග සාකච්ඡා කිරීම වැදගත් වෙන්නේ.
நாம் எடுக்கும் நடவடிக்கையின் பிரதிபலன் தொடர்பிலேயே கலந்துரையாட வேண்டும். அரசாங்கம் என்ற வகையில் நாம் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு குறித்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம் என்பதை கூற வேண்டும்.
ඒකේ ප්‍රතිඵලය සාකච්ඡා කිරීම රජයක් විදිහට වගකීම් බාරගෙන ඒකට අදාළ කරන ක්‍රියාමාර්ග ගනිමින් ඉන්නවා කියන එක විතරක් මට කියන්න පුළුවන්.
அதன் பிரதிபலனை அடைய முடியும் என்று நம்புகிறோம்.
ඒකේ ප්‍රතිඵලය බලා ගන්න පුළුවන්කම ලැබේවි. එච්චර මට මේකට කියන්න තියෙන්නේ.
තාමත් නීති විරෝධී ගිනි අවි සහ
இன்னும் சட்டவிரோத துப்பாக்கிகள் சமூகத்தில் காணப்படுகின்றன. துப்பாக்கிகளை பொறுப்பேற்கும் காலமும் பல தடவைகள் நீடிக்கப்பட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை நிறுத்துவதற்கு ஏதேனும் பாதுகாப்பு திட்டம் இருக்கின்றதா?
පොලිසියත් එක්ක එකතු වෙලා ආරක්ෂක නිරීක්ෂණයක් තියෙනවා.
මට ප්‍රතිශතයක් හැටියට මේ වෙලාවේදී කොතරම්
எத்தனை துப்பாக்கிகள் கையளிக்கப்பட்டுள்ளன என்ற தரவுகளை கொள்கை அடிப்படையில் என்னால் கூற முடியாது. கடந்த சில நாட்களாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகின. அது தொடர்பிலான விசாரணைகளை துரிதமாக மேற்கொண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள்.
දෙදහස් දාහතේ අවුරුද්දේ දවස් දෙකක්
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சாட்சி பிரதியும் வைத்தியசாலை அறிக்கையும் எதுவும் இல்லை. நாம் இன்று லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் பேசுகின்றோம், பிரகீத் எக்னலிகொட தொடர்பிலும் பேசுகின்றோம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இடம்பெறும் ஏனைய சாட்சி விசாரணைகள் நிலைமை என்ன?
පරීක්ෂණවලත් තත්ත්වය මේකද?
පරීක්ෂණ කරන ආයතන ඇතුලේ තියෙන එක
விசாரணைகளை மேற்கொள்ளும் நிறுவனங்களில் குறித்த சாட்சி விசாரணைகள் இல்லாமை பாரிய பிரச்சனையாகும். அதனுடன் தொடர்புடையவர்கள் நாட்டை நிர்வகிக்கும் நேரத்தில் அந்த நிறுவனங்களில் குறித்த சாட்சியங்களை வைத்துக் கொண்டு செயற்படுவார்கள் என நம்பக்கூடாது. எனவே சாட்சியங்களை மீண்டும் ஆராய்வது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் உள்ள விசாரணை அதிகாரிகளின் பொறுப்பாகும். அதற்கான தீர்வினை அரசாங்கம் வழங்கி வருகிறது. அவை அனைத்திற்கும் நீதி நிலைநாட்டப்படும். இதன் காரணமாகவே சில விசாரணைகளை துரிதப்படுத்த முடியாமற் போயுள்ளது.
යන බැරිලා තියෙන්නේ මෙන්න මේ කරුණු කාරණා නිසා.
செய்திகள் தொடர்கின்றன. மூடிஸ் மற்றும் ஃபிட்ச் சர்வதேச கடன் தர நிர்ணய முகவர் நிறுவனங்கள் இலங்கையின் கடன் தரத்தை உயர்த்தியுள்ளமை மகிழ்ச்சியான விடயம் என கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவிக்கின்றார்.
දැන් ආරංචි වෙනවා ලංකාව ණය පැහැර හරින්නන්ගේ.
கடனை திருப்பி செலுத்தாதவர்களின் பட்டியலில் இருந்து இலங்கை நீக்கப்பட்டதாக இப்போது கேள்விப்படுகிறோம். உண்மையில் இது முழு நாட்டுக்கும் மகிழ்ச்சியான விடயமாகும். முதலீட்டாளர்கள் இலங்கைக்கு வர தயங்கினார்கள். எனவே முதலில் இது அரசுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பொருளாதாரத்திற்கும் ஒரு நல்ல செய்தியாகும். மூடிஸ் இதற்கு சி டபுள் ஏ ஒன் மதிப்பீட்டை வழங்கியுள்ளது. முறையாகத்தான் மேலே செல்லும். நாட்டின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை ஓரளவு ஸ்திர நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு முன்னைய அரசாங்கம் மற்றும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட திட்டங்களால் எடுத்த முயற்சிகளின் விளைவே இதுவாகும். அதனை விடுத்து இது புதிதாக செய்ததை பற்றியது அல்ல. கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் ஜனாதிபதி தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடு எவ்வித மாற்றமுமின்றி அதே போன்று முன்னெடுத்து சென்றமையினாலேயே டிஃபால்ட்டில் இருந்து வெளியில் வந்துள்ளோம். எனினும் சர்வதேச சந்தையிலிருந்து கடன் வாங்கக்கூடிய மதிப்பீட்டை நாங்கள் இன்னமும் எட்டவில்லை. அதற்கு ட்ரிபிள் பி போன்ற இடத்திற்கு செல்ல வேண்டும். அந்த நிலைமையை அடைய மேலும் பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும். மதிப்பீட்டில் மேலே செல்ல வாய்ப்பு இருந்தால் அது செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஐஎம்எஃப்பின் ஒப்பந்தத்தின்படி சர்வதேச நிதிச்சந்தையிலிருந்து டாலர் கடன்களை பெற வேண்டும். இந்த திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு அதனை செய்ய வேண்டும்.
ශක්තිමත් විය යුතුව තිබෙනවා. එහෙමනම් ඒක කළ යුතු වෙනවා. මොකද දෙදහස් විසිහත වෙනකොට I M F එකේ එකඟතාවය අනුව නැවතත් අපිට ජාත්‍යන්තර මූල්‍ය වෙළඳ පොලෙන් ඩොලර් ණය ලබා ගන්න සිද්ධ වෙනවා මේ වැඩපිළිවෙල ඉස්සරහට අරගෙන යන්න.
இந்தியாவின் பிரபல திரைப்பட இயக்குனர் ஷியாம் பெனகல் தனது தொண்ணூறாவது அகவையில் இன்று இவ்வுலகிற்கு விடை கொடுத்தார்.
திரைப்பட இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர் என பன்முக திறமையை கொண்ட ஷியாம் பெனகலின் மறைவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள் உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ஷியாம் பெனகல் இயக்கிய அங்கூர் எனும் திரைப்படம் இந்திய சினிமாவின் திருப்புமுனையாக கருதப்படுகிறது. இவர் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட விளம்பர படங்கள் தயாரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். Her Child of the Streets, Jawaharlal Nehru, Satyajit Ray உள்ளிட்ட அவரது ஆவணப்படங்கள் அநேகமானோரின் பாராட்டுக்களை பெற்றிருந்தன. பங்களாதேஷின் முதலாவது ஜனாதிபதியான முஜிபுர் ரஹ்மானின் வாழ்க்கை கதையை Mujib the making of a nation என்ற பெயரில் இவர் இயக்கி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வெளியாகிய இந்த படம் சர்வதேச கவனத்தை ஈர்த்தது. கலைத்துறைக்கு ஷியாம் பெனகல் ஆற்றிய சேவையை பாராட்டி பத்மஸ்ரீ, பத்மபூஷன், தாதா சாஹேப் பால்கே உள்ளிட்ட பல விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன.
பேலியகொட மீன் சந்தைக்கு கடற்றொழில் அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் இன்று காலை சென்றிருந்தனர்.
பேலியகொட மீன் சந்தையில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கேட்டறிந்து கொண்டார். கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்னகமகே, பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல ஆகியோரும் அமைச்சருடன் அங்கு சென்றிருந்தனர்.
இதற்கு மீன் வியாபாரம் மாத்திரமல்ல, வேறு வேறு வியாபாரங்கள் கூட இடம்பெறுவது எங்களால் காணக்கூடியதற்கு. அதனால் இதில் இருந்து மீட்டெடுத்து ஒரு புதிய யுகத்தை நோக்கி செல்லுகின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதனால் எதிர்வரும் ஜனவரி முதலாம் திகதி முதல் கிளீன் sri Lanka, தூய இலங்கையை உருவாக்குகின்ற செயற்பாட்டை முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த செயற்பாட்டுள்ளுக்கு நிச்சயமாக இன்றைக்கு இந்த இன்றைக்கு வீழ்ந்திருக்கின்ற இந்த பேலியகொட மீன் சந்தையை நவீன ஒரு சந்தையாக, ஒரு புதிய யுகத்தை நோக்கி செல்லுகின்ற சந்தையாக மாற்றுகின்ற நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்போம். அதற்கான ஏற்பாட்டு வேலைகளை எங்களுடைய அமைச்சு செய்து வருகின்றோம்.
இயேசு பாலகனின் பிறப்பினை கொண்டாட இன்னும் சில மணித்தியாலங்களே உள்ளன.
சில நாடுகளில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் ஏற்கனவே ஆரம்பமாகியுள்ளன.
எனவே மலரவிருக்கும் கிறிஸ்துமஸ் அனைவருக்கும் மகிழ்ச்சியான அமைதியானதாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்ட் பிரார்த்திக்கின்றது.
மீண்டும் பத்து மணிக்கு சந்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.